நல்லாட்சி அரசில் ஐம்பது வீதத்தால் குறைக்கப்பட்ட பொருட்களின் விலை. இரண்டாயிரத்து பதினைந்து நல்லாட்சி அரசாங்கத்தில் பொருட்களின் விலைகள் ஐம்பது சதவீதத்தால் குறைக்கப்பட்டதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்தார். மேலும் இந்த அரசாங்கம் மக்களின் வாழ்வை செலவை அதிகரித்ததை தவிர குறைப்பதற்கு எந்தவித நடவடிக்கைகளையும் முன்னெடுக்கவில்லை. மின்கட்டண குறைப்பு தொடர்பான தீர்மானமும் அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படவே அல்ல. அது சுயாதீன ஆணைக்குழுவான பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தீர்மானமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டுநாயக்கவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட வெளிநாட்டவர்கள். போலி கடவுச்சீட்டில் இலங்கைக்குள் பிரவேசிக்க முயன்ற இரண்டு ஆப்கானிஸ்தான் பயணிகள் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் குடிவரவு மற்றும் குடியகல்வு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது இன்று அதிகாலை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மன்னாரில் துப்பாக்கிச் சூட்டு விவகாரம். மன்னார் நீதிமன்ற வளாகத்திற்கு அருகில் கடந்த பதினாறாம் திகதி நடைபெற்ற இரட்டை கொலை சம்பவம் தொடர்பில் நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த நால்வரில் பிரதான துப்பாக்கிச்சூடு நடத்தியவரும் அவரை ஏற்றி சென்ற முச்சக்கர வண்டியின் சாரதியும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் ஏனைய இரண்டு சந்தேக நபர்களில் அடம்பன் பகுதியில் முன்னர் நடந்த இரட்டை கொலையில் தொடர்புடைய முக்கிய சந்தேக நபரும் அடங்குவதாக கூறப்படுகிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனை கைது செய்ய நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு அனுராதபுரம் மேல் நீதிமன்ற நீதிபதி லக்மாலி ஹோவா வசம் உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நெதன்யாகுவிற்கு விழுந்த பேரிடி. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ள சூழலில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நெதன்யாகு அமைச்சரவையிலிருந்து மூன்று அமைச்சர்கள் அடுத்தடுத்து பதவி விலகல் செய்துள்ளனர். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே நடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு போர் தொடங்கியதிலிருந்து அப்போது இஸ்ரேல் நாட்டில் நுழைந்த ஹமாஸ் படை சரமாரியாக தாக்குதலை நடத்தியது. அன்றிலிருந்து மத்திய கிழக்கில் தொடர் தாக்குதல்கள் ஆரம்பமானதுடன் இதுவே இந்த போரின் தொடக்கமாக அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிழக்கு மாகாண பாடசாலை விடுமுறை குறித்து வெளியான முக்கிய அறிவிப்பு. கிழக்கு மாகாணத்திலுள்ள அனைத்து பாடசாலைகளும் நாளை வழக்கம்போல் இயங்கும் என கிழக்கு மாகாண ஆளுநர் தெரிவித்துள்ளார். இதன்படி கிழக்கு மாகாணத்தில் மூடப்பட்ட அனைத்து பாடசாலைகளை நாளை முதல் மீண்டும் திறக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. நிலவும் மோசமான வானிலை காரணமாக கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளையும் இன்று மூட முடிவு செய்யப்பட்டுள்ளது.
இடிபாடுகளை பரிசளித்த போர். வரலாற்று கதைகள் படிப்பவர்களுக்கு இந்த விஷயத்தை கற்பனை செய்வது சுலபமாக இருக்கும். அந்த காலத்தில் மன்னர்களின் கோட்டைகள் எதிரி படைகளால் முற்றுகை செய்யப்படுவதை படித்திருக்கலாம். சுற்றிலும் எதிரிகள் சூழ்ந்திருக்க எந்த நிமிடத்திலும் தாங்கள் தாக்குதலுக்கு ஆளாகலாம் என்ற அச்சம் இருக்க அந்த கோட்டைக்குள் வாழும் மக்களின் மனநிலை என்னவாக இருக்கும்? அப்படியான ஒரு வாழ்க்கையை தான் பதினைந்து மாதங்களுக்கு மேலாக காசா மக்கள் வாழ்ந்தார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் அமைப்பு தெற்கு இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் இஸ்ரேலில் சுமார் ஆயிரத்தி இருநூறு பேர் கொல்லப்பட்டதுடன் இருநூற்றி ஐம்பது பேர் கடத்தி செல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.